கடகராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கடகராசி பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே நிர்வாக திறமை உள்ள ஒரு அற்புதமான ஒரு ராசி. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி சில நல்ல மாற்றங்களை இந்த மாதம் உருவாக்க போகுது. அதாவது உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடத்துல ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே கேதுவோட இருக்கார். அதே மாதிரி மூணாம் இடத்துல கேது வந்ததுலேருந்து நிறைய உங்களுக்குள்ள நிறைய ஒரு ஞானம், இந்த மாதிரி அதாவது உள்ளுணர்வு சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். முன்கூட்டியே நமக்கு சில தகவல்களை தெரியப்படுத்துறதுக்காக இந்த பிரபஞ்சம் நமக்கு சில சக்திகளை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஆனால் மூணாம் இடத்துல கேது இருந்தால் கொஞ்சம் என்னன்னா அந்த ஆழ்ந்து அறியக்கூடிய அந்த ஞானத்தை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா புதனுடைய வீட்டில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் உள்ள ஆராய்ச்சி பண்ணி நம்ம போய் அதில் சிந்திச்சு செயல்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கேது நமக்கு மூணாம் இடத்துல வந்ததுலேருந்து இருந்தாலும் என்ன அப்படின்னா இந்த சகோதர உறவுகள் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ சில பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி மூணாம் இடங்கிறது மனம். அப்பப்போ என்னென்னா நமக்கு எல்லா விஷயத்துமே நல்லதே நடக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சில கம்யூனிகேஷன், சில தகவல் தொடர்பு இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தடைகளையும் கொடுக்கும். ஆனால் அந்த தடையை மீறி நம்ம செயல்படுத்தணும்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். ஏன்னா அது புதனுடைய வீட்டில் நட்பாக தான் இருக்குது. அதை நம்ம வந்து முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அப்போ கண்டிப்பாக நமக்கு அந்த சில நல்ல விஷயங்கள் கேது பகவானால் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது மாதம் ஆரம்பத்தில் ராசிநாதனும் அங்கேயே இருக்கிறதுனால மனசு புதிய உற்சாகமாகவும் புதிய சில செயல்பாடுகளை திட்டமிட்டு செய்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல. அப்போ என்னென்னா வாக்குஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பாக இருந்தாலும் பணம் பொருளாதார விஷயங்கள் நல்லா இருக்கும். ஆனால் உறவுகள், குடும்பத்தில் கொஞ்சம் வாழ்க்கை துணை இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தையை கவனமாக பேசணும். ஏன்னா சூரியன் பகை வீட்டில் இருக்கார். அப்போ பகை வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவார்னா முதல்ல உறவுகளுக்கு தான் பகையை கொடுப்பாரு, பணத்துக்கல்ல. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகள், மக்களுடைய நம்பிக்கை இதெல்லாமே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டங்கள். அதுக்காக நம்ம எதை வேணாலும் சொல்லலாம், எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்மையாக செயல்பட்டீங்க, நீங்கள் உண்மையை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஜெயிச்சிடலாம். ஏன்னா சனி பகவானுடைய வீட்டில் சூரியன் இருக்கிறனால நீங்கள் இந்த மாதத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் நீங்கள் 100% வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் அதிபதி புதன் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்காரு. 3ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கிறனால நல்ல முயற்சிகள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இது எல்லாமே உங்களுக்கு பலப்படுத்தி கொடுக்கும். மாத பிற்பகுதியில் சுக்கிரனுடைய மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. மாத பிற்பகுதியில் 7ஆம் இடமான மகரத்துக்கு வந்துடுவார். அப்போ மகரத்தில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தாய் தந்தை வழியில் நமக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ப்ராஃபிட், அதாவது லாபத்தை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி பெண்களால், நம்ம வீட்டு பெண்களாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினர் அதாவது நட்பு, இது மாதிரியான பெண்களால் உங்களுக்கு நம்ம நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. சரிங்களா? அடுத்தது வேலை மாற்றம், பதவி உயர்வோடு கூடிய வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம், இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்கள் நடக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்தாலும் 11ஆம் இடத்துல பார்க்கறனால, புதன் தன் வீட்டை தானே பார்த்துக்கிறனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய முயற்சிகள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா இன்னொரு ஸ்டெப் ஈஸியாக கண்டிப்பாக நடந்துடும். சரிங்களா? அதுக்கான காலகட்டம் இந்த மாதத்தில் இருக்குது. அடுத்த வந்து பார்த்திங்க அப்படின்னா 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உழைப்பின் மூலமாக, அதாவது உடல் உழைப்பில்லாத வருமானங்கள் நிச்சயமாக 100% நல்லாயிருக்கும். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல தான் குரு பகவான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக வேலையின் மூலமாக ஒரு பதவி உயர்வு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே குரு பகவான் கொடுப்பாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் 6 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச புண்ணியம், நீங்கள் செஞ்ச தான தர்மங்கள் இது எல்லாமே உங்களுக்கு தொழில் மூலமாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நிலையாக செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அடுத்த வந்து பார்த்திங்க அப்படின்னா 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. அஷ்டம சனி பகவானாக இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம். குடும்ப உறவுகளில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. எதை சொன்னாலும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குணம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. இல்லைன்னா நீங்கள் குடும்பத்திலேயோ அல்லது பார்க்கக்கூடிய நண்பர்கள்கிட்டயோ பார்க்கக்கூடிய நபர்கள்கிட்டயோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணீங்க, சண்டை போட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் அஷ்டம சனி காலகட்டங்களில் நம்ம வந்து கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி பெரிய அளவுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த ராகு பகவான் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால வெளிநாடு, தூரதேச பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, இல்லை அதன் அவங்க மூலமாக நமக்கு ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கிறது, அவங்க மூலயமா ஒரு நல்ல ஒரு ஒரு வாய்ப்பு உருவாகி வர்றது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுடைய ஆலயத்துக்கு போய் ஒரு தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு, சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த சனி பகவான் உங்களுக்கு தீர்த்து கொடுத்துவார். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருந்தால் நிச்சயமாக 100% இது சொன்ன பலன்கள் நடக்கும். அவங்கவுங்களுடைய ஜாதக ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் இது பொது பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.